அன்புக்குரிய சகோதரிகளே, இதுகாரும் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள் யாவை, அதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி பேசியிருக்கிறோம். இப்போது இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற இந்த அநீதிகளுக்கு என்னதான் தீர்வு என்பதை பார்க்க வேண்டும். இதில் முதலாவதாக பெண்ணிய அமைப்பை சார்ந்தவர்கள், பெண்ணியக்கவாதிகள், அவர்கள் சொல்லிய தீர்வுகள் என்ன என்பதை முதலாவதாக நான் குறிப்பிடுகிறேன். இரண்டாவது பகுதியில் இந்த பிரச்சனைக்கு இஸ்லாம் என்ன ஒரு தீர்வை வழங்கியது என்பதையும் உங்களுக்கு முன்னாலே நான் எடுத்து வைக்க ஆசைப்படுகிறேன். பெண்ணியக்கவாதிகளுடைய வரலாற்றை பார்க்கிற போது ஆரம்பத்தில் அவர்கள் பெண்களுக்கான உரிமை என்று ஆரம்பித்தது ஆண்களைப் போலவே எல்லா உரிமைகளும் எங்களுக்கு வேண்டும், அரசியலில், சமூகத்தில், பொருளாதாரத்தில், ஆன்மீகத்தில் என எல்லா துறைகளிலும் ஆண்களுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டோ அத்தனை உரிமைகள் எங்களுக்கு வேண்டும் என்ற நிலையிலே அவர்கள் அதனை ஆரம்பித்தார்கள். அதை நாம் குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களுடைய போக்கு வேறு விதமாக மாறியது. பல்வேறு வகையான பெண்ணிய அமைப்புகள் தோன்ற ஆரம்பித்தன. பல பேர்களிலே அவர்கள் இயங்கினார்கள். லிபரல் ஃபெமினிஸ்ட், தாராளமயமாக பேசுபவர்கள், ரேடிக்கல்ஸ் தீவிரவாதிகள், சோசியலிஸ்ட், மார்க்சிஸ்ட் பெண்ணியவாதிகள், சைக்கோ அனாலிட்டிக்கல் பெண்ணியல்வாதிகள், நியோ மார்க்சிசம் பெண்ணியவாதிகள், போஸ்ட் மாடர்ன் பெண்ணியவாதி என்று பல அமைப்புகள் இருக்கிறது. அவற்றை விரிவாக பேசுவதற்கு இங்கு நேரமில்லை. இவர்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அடிப்படையான சில விஷயங்கள் அவர்கள் ஒன்றுபட்டார்கள். பெண்கள் விடுதலையாக வேண்டும் என்றால், பெண்கள் முன்னேற வேண்டும் என்றால் இவையெல்லாம் நடந்தால்தான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சில கருத்துக்களை வைத்தார்கள். என்ன சொன்னார்கள்? முதலாவதாக அவர்கள் சொன்னது, குடும்பம் வேண்டாம். பெண்களுடைய விடுதலைக்கும் பெண் அடிமைத்தனத்திற்கும் காரணம் குடும்பம்தான். ஆக இந்த குடும்பம் என்ற பந்தத்திலிருந்து ஒரு வெளிவராத வரை பெண்களுக்கு விடுதலை இல்லை. ஆக ஆணாதிக்க மனப்பான்மை உருவாவதற்கு காரணமே குடும்பம் தான். குடும்பம் வந்துட்டாலே ஆணாதிக்கம் வந்துடும். ஆகவே குடும்பம் இல்லாமல் ஆகிவிட வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். அந்த பெண் இயக்கவாதிகளே மிக முக்கியமான ஒரு அறிஞர் சைமோன் என்பவர், அவர் சொன்னார், women acceptance of wifehood and motherhood are the important factors which have reduced the woman to an insignificant position. தாய்மையை ஏற்றுக்கொள்வதும் மனைவி என்ற அந்தஸ்தை ஏற்றுக்கொள்வதும் தான் பெண்களுடைய மரியாதையை குறைத்தது. இந்த தாய்மை என்ற அந்தஸ்தும் இந்த பெண்மை என்ற அந்தஸ்தும் மனைவி என்ற அந்தஸ்தும் தான் ஒரு பெண்ணினுடைய மரியாதையை கீழே இறக்கியது. ஆகவே பெண்கள் இதை விட்டு வெளியே வர வேண்டும். எந்த அளவுக்கு அவர் சென்றார் என்று சொன்னால், ஒரு விபச்சாரிக்கு இருக்கிற உரிமை ஒரு பொண்டாட்டிக்கு இல்லை. விபச்சாரி நினைத்தால் எதை வேணாலும் செய்யலாம், ஒரு பொண்டாட்டி நினைச்சா எதையும் செய்ய முடியாது என்ற ஒரு கருத்திற்கு அவர்கள் வந்தார்கள். இது மேலை நாட்டு பெண்ணியவாதிகள் தான் இப்படி சொன்னார்கள் என்பதற்காக அல்ல, நமது நாட்டு பெண்ணியவாதிகளும் இப்படித்தான் சொன்னார்கள். பெரியார் அவர்கள் பெண்களுக்காக அதிகமாக குரல் கொடுத்தவர், பெண்களுடைய உரிமைகளுக்காக அதிகமாக பேசியவர். பெரியார் என்ற பெயரை கொடுத்ததே பெண்கள் தான். பெரியார் என்று அவருக்கு பெயரை கொடுத்ததே பெண்கள் தான் அவர்களுக்கு பெயர் கொடுத்தார். அந்த அளவுக்கு பெண்களுக்காக அதிகமாக குரல் கொடுத்த ஒரு சீர்திருத்தவாதி. அவர் என்ன சொல்கிறார் என்பதை பாருங்கள். அவருடைய புத்தகம் இது, பெண் ஏன் அடிமையானாள் என்று ஒரு புத்தகம். அதில் அவர் சொல்கிறார், உண்மையான பெண்கள் விடுதலைக்கு பிள்ளை பெறும் தொல்லை அடியோடு ஒளிந்து போக வேண்டும். பிள்ளை வர்றதே இருக்கப்படாது. நாம் இப்படி சொல்வதை பெரிதும் முட்டாள்தனம் என்பதாக பொதுமக்கள் கருதுவார்கள். இருந்தாலும் இந்த மார்க்கத்தை தவிர, அதாவது பெண்கள் பிள்ளை பெறும் தொல்லையிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்ற மார்க்கத்தை தவிர வேறு எந்த வகையிலும் ஆண்மை அழியாது. ஆக ஆண்மை அழிய வேண்டும் என்றால், ஆணாதிக்கம் ஒழிய வேண்டும் என்றால் பிள்ளை பெறும் தொல்லையிலே இருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும். தவிர பெண்கள் பிள்ளை பெறுவதை நிறுத்திவிட்டால் உலகம் விருத்தியாகாது, மானிட வர்க்கம் விருத்தியாகாது என்று தர்ம நியாயம் பேச சிலர் வருவார்கள். சொல்லுவாங்க இல்லையா, புள்ள போராட்டம் எப்படியா அந்த உலகம் எப்படி விருத்தி அடையும், இனப்பெருக்கம் எப்படி ஏற்படும்? உலகம் விருத்தியாகவிட்டால் பெண்களுக்கு என்ன கஷ்டம்? அவர் கேட்கிறார். உலகம் விருத்தியாகாவிட்டால் பெண்களுக்கு என்ன கஷ்டம்? மானிட வர்க்கம் பெருகாவிட்டால் பெண்களுக்கு என்ன கஷ்டம்? இந்த கேள்வி நியாயமானதா உங்களுக்கு முன்னாலே விட்டுறேன். பெண் பிள்ளையே பெற்றுக்கொள்ளக் கூடாது என்ற ஒரு தீர்வுனா உலகத்துக்கு என்ன இனப்பெருக்கமே இருக்காது, உற்பத்தியே இருக்காது, மனித இனம் எப்படி வாழ முடியும்? ஆகவே இவர்கள் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு எதிராக அதிகமாக சிந்தித்தார்கள். ஆனால் தீர்வுகளுக்கு வருகிற போது கோட்டை விட்டு விட்டார்கள். இயற்கைக்கு எதிரான, ஒழுக்க மாண்புகளுக்கு எதிரான ஒரு தீர்வின் பக்கமாக அவர்கள் தள்ளப்பட்டு விட்டதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆகவே தாய்மை கூடாது, மனைவி கூடாது, குழந்தை வருவது கூடாது, இந்த தொல்லையை ஒழித்தால்தான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும். இது ஒரு தீர்வா உங்க முன்னாலே விட்டுறணும். அடுத்தபடியாக அவர்கள் சொல்லியது, திருமணமே வேண்டாம், திருமணமே வேண்டாம், திருமணம் புரியாமலே தொடர்புகளை வைத்துக் கொள்ளலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன், திருமணம் புரியாமலே உறவுகளை வைத்துக் கொள்ளலாம். கற்பு என்பதெல்லாம் தேவையில்லை, கற்பு என்பதெல்லாம் நாம உண்டு பண்ணி கொண்டதானே தவிர கற்பு என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது என்ற ஒரு கருத்தை மக்களுக்கு முன்னாலே சொன்னார்கள். அவர்கள் சொல்லியது, சரியான ஆண் பெண் உறவு என்றால் ரெண்டு பேர் சம்மதிக்கணும், அவ்வளவுதான். கான்சென்சஸ், ஆணும் பெண்ணும் சம்மதிக்கணும். சம்மதத்திற்கு உட்பட்டு எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அது திருமணத்திற்கு உட்பட்டு தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இருவருடைய சம்மதம் தேவை. இருபது சம்மதத்துக்கு உட்பட்டு எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். திருமணம் என்பதெல்லாம் நாம உண்டாக்கி கொண்டதுதான் அவர் சொல்கிறார்கள். திருமணம் என்பதெல்லாம் சோசியலி கன்ஸ்ட்ரக்டட், அது சமூகம் உண்டாக்கி கொண்டது. இதெல்லாம் ஒண்ணு இயற்கையில் இல்லை, நாமவே உருவாக்கி கொண்டதான் திருமணம் என்பது. ஆகவே ஒரு ஆணும் ஆணும் மணந்து கொள்வதோ ஒரு பெண்ணும் பெண்ணும் மணந்து கொள்வதோ எந்த தவறும் இல்லை. ஆகவே இந்த திருமணம், இந்த பந்தங்கள் எல்லாம் ஒழிய வேண்டும். இது ஏதோ மேல்நாட்டில் உள்ளவங்க தான் இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் 2-4 வாரங்களுக்கு முன்னர் தொலைக்காட்சியில நீயா நானா நிகழ்ச்சியில இந்த பெண் உரிமை பற்றி, பெண் இயக்கம் பற்றி நடந்த நிகழ்ச்சியில் பலர் பார்த்திருப்பீர்கள். அதுல ஒரு பக்கம் பெண் இயக்கவாதிகள், இன்னொன்று குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள். கடைசி இப்படிதான் முடிச்சாங்க. அது அவங்க உரிமைங்க, அவங்க என்ன வேணாலும் செய்யுங்க. அந்த அங்க பேசிய பெண்கள் எல்லோரும் இந்த கருத்தை சொன்னார்கள், எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், செக்ஷுவல் ஃப்ரீடம், எங்களுக்கு முழுமையான சுதந்திரம் வேண்டும், நாங்கள் எதை வேணுமானாலும் செய்து கொள்வோம், மதத்தின் பெயரால், ஆன்மீகத்தின் பெயரால், ஒழுக்கத்தின் பெயரால் எந்த கட்டுப்பாடுகளையும் எங்கள் மீது கொண்டு வராதீர்கள். மிக தெளிவாக பேசினார்கள். அந்த நிகழ்ச்சியை நடத்திய கோபிநாத்தும் அதற்கு ஆதரவாகவே பேசி முடித்தார். ஆக இது மேல்நாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்று நீங்கள் கருத வேண்டாம், அது இங்கேயும் வந்து கொண்டிருப்பதை பார்ப்பீர்கள். அடுத்தபடியாக அவர்கள் சொல்லியது, பாலியல் சுதந்திரம் இருப்பதைப் போலவே குழந்தை பெற்றுக் கொள்வதும் எங்களுடைய இஷ்டம், ரீப்ரொடக்ஷன் ஃப்ரீடம். குழந்தை பெற்றுக் கொள்வதும் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் எங்க சுதந்திரம், பெற்றுக்கொள்ளாது இருப்பது எங்களுக்கு உரிமை உண்டு. எந்த வகையிலும் நாங்கள் குழந்தையை பெற்றுக்கொள்வோம். திருமணத்தின் மூலமாக கணவன் மனைவி உறவு மூலமாகத்தான் பெண்களை குழந்தைகளை பெற வேண்டும் என்று ஒன்று அவசியம் கிடையாது. ஒரு வாடகை தாயை நாங்கள் அமர்த்திக் கொள்வோம், சரகேட் மதர், ஒரு வாடகை தாயை அமர்த்திக் கொள்வோம். அதன் மூலமாக எங்களுக்கு அந்த அம்மா பிள்ளையை பற்றி கொடுப்பாங்க, அதுக்குள்ள ரூபாயை நாங்க பணத்தை அந்த அம்மா கொடுத்துருவோம். அடுத்தபடியாக ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன், ஒரு செயற்கை கருத்தரிப்பு முறை. யாருடைய விந்தோ யாருடைய முட்டையோ ரெண்டையும் சேர்த்து நாங்கள் குழந்தையை பெற்றுக் கொள்வோம். அதற்கு அதை யார் தடை செய்வது? நீங்கள் யார் அதை தடை செய்வது? யார் இப்படி வரக்கூடாதுன்னு உங்களுக்கு சொன்னது யார் என்ற கேள்விகளை அவர்கள் எழுப்பினார்கள். ஆக அதே மாதிரி குழந்தைகளை கருச்சிதைவு செய்வதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு. எந்த அளவுக்கு என்று சொன்னால் 36 வாரம் ஆகிய குழந்தையை கூட நாங்கள் கருச்சிதைவு செய்வோம். 36னா குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 4 வாரத்துக்கு முன்னால இல்லையா? 36 வாரங்கள் நிறைவு பெற்ற பிறகு கூட நாங்கள் அந்த குழந்தையை கருச்சிதைவு செய்வோம், கருக்கலைப்போம். அதெல்லாம் எங்க உரிமை, நீங்க யாரு? அது குழந்தை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாதிருப்பதும் யாருடைய முட்டையோ யாருடைய சினையோ யாருடைய இதோ அதை பற்றியெல்லாம் எதுவுமே நீங்கள் எதிலுமே தலையிடக்கூடாது. இதெல்லாம் பெண்களுடைய பூரண சுதந்திரத்திற்கு உட்பட்டது என்ற ஒரு கருத்தையும் மக்களுக்கு முன்னாலே வைத்தார்கள்.
அடுத்தபடியாக அவர்கள் சொல்லியது, ஆண் பெண்ணுன்னா வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்க, எல்லாரும் ஒண்ணுதாங்க. ஈக்குவல் சொல்லியிருந்தால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், ஆணும் பெண்ணும் சமம் என்ற கருத்து ஏற்புடையது. ஆனால் ஆணும் பெண்ணும் ஒன்றுதான் என்று சொன்னார்கள். ஆணும் பெண்ணும் they are identical, they are identical, they are similar என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். இந்த பாருங்க, இது ஆண்மை, இது பெண்மை, ஆண் வலிமை மிகுந்தவன், பெண் வலிமை குறைந்தவர்கள், இதெல்லாம் நாம உண்டாக்கிட்டது, இதெல்லாம் நாம உண்டாக்கி. சின்ன வயசுல இருந்தே அந்த பொம்பளை கிட்ட நீ வலிமை இல்லாதவ வலிமை இல்லாதவன் சொல்லி சொல்லியே அவளை வலிமை இல்லாதவன் ஆக்கி விட்டோம். உடலில் அவளுக்கு வலிமை குறைந்ததுக்கு காரணமே அதுதான், உண்மையில அது கிடையாதான் அவர் வைத்த வாதம். ஆக ஃபெமினிட்டி, மெஸ்குலைனிட்டி, ஆக ஆண்மை பெண்மை, ஆண்களுக்கு பலம் கூட பெண்களுக்கு குறைய, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நாம உருவாக்கி கொண்ட ஒன்றை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆக இருவரும் ஒன்றுதான் என்ற ஒரு கருத்தை சொல்லி அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஆண்கள் செய்கிற எல்லா பணிகளையும் பெண்கள் செய்ய வேண்டும். எதிலுமே 50-50, எதுலையுமே 50க்கு 50. அது அரசியலாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் எல்லாத்திலையும் பெண்கள் சமமாக இருக்க வேண்டும். ஆக இவங்க செய்யறதெல்லாம் அவங்க செய்ய முடியும். ஆகவே வீட்டுக்குள் அடைந்து கிடக்காதீர்கள், வெளியே வாருங்கள். ஒரு அம்மையார் பெட்டி ஃப்ரீடன் என்ற பெண் இயக்கவாதிகளிலே மிக முக்கியமான இடத்தை பெற்றிருப்பவர் பெட்டி ஃப்ரீடன் என்ற ஒரு அம்மையார். அவர் இன்னொரு பெண்ணியவாதி இடத்திலே கேட்கிறார், பெண்கள் வீட்டில் இருக்கலாமா வீட்டிற்கு வெளியே வர வேண்டுமா என்ற இந்த கேள்வியை பெண்களிடத்தில் நாம் கேட்கலாமா? இந்த உரிமையை அவர்களாகவே முடிவு செய்கின்ற நிலைமையை அவர்களுக்கு கொடுக்கலாமா? வீட்டிலே இருக்கணுமா வெளியே வரணுமா என்று சொன்ன போது அந்த அம்மையார் சொன்னார், கூடவே கூடாது, வீட்டை விட்டு வெளியே வந்தே ஆக வேண்டும். இந்த சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்க கூடாது. குழந்தை வளர்ப்புக்காக எந்த பெண்ணும் வீட்டிலே இருக்க அனுமதிக்க கூடாது. சமூகத்தை முற்றாக மாற்றி அமைக்க வேண்டும். எல்லாரும் வெளியே வாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, no, we don't believe that any woman should have this choice. No woman should be authorized to stay at home to raise the children. Society should be totally different. ஆக எந்த பெண்ணும் வீட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா என்ற உரிமையை எடுக்கிற முடிவு பெண்களுக்கே கிடையாது. அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கருத்தை மக்களுக்கு முன்னாலே வைத்தார்கள். ஆக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த பெண்ணிய இயக்கவாதிகள் சொல்லுகின்ற தீர்வுகளை பாருங்கள். இப்போது அவர்கள் சொல்லுகின்ற தீர்வுகள் தீர்வுகளா சிக்கல்களா, பிரச்சனையை குறைத்ததா பிரச்சனையை கூட்டியதா என்பதை பார்க்க வேண்டும். முதலாவதாக சொல்றாங்க, குடும்பம் ஒழியணுங்கிறாங்க இல்லையா? மனிதனுக்கு அமைதி தருகிற இடம் எது? குடும்பம் தானே இல்லையா? குடும்பம் தானே. அது ஒரு ஒரு என்ன சொல்வார்கள், பல்வேறு பிரச்சனைகளை தாங்கி பிடிக்கிற ஒரு குஷன் இல்லையா? அது இல்லையா? ஆக குடும்பம் இல்லை என்று சொன்னால் அந்த உலகத்திலே அமைதி கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது.
குடும்ப அமைப்பு சிதைந்தால் என்னவாகும்? மேல்நாட்டை பார்த்துக்கிடுங்க, குடும்ப அமைப்பு கிடையாது. பாதி குழந்தைகளுக்கு தகப்பன் பேர் தெரியாது, பாதி குழந்தைகளுக்கு தகப்பன் பேர் தெரியாது. சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி, அம்மாவோட தான் இருக்கும். இவன் கல்யாணம், இவன் உறவு கொள்வான், விட்டு விட்டு ஓடி போய் விடுவான். அந்த குழந்தைகளை வளர்க்கிற பொறுப்பு அந்த தாய்மார்களுக்கு தான் சொந்தம், அவர்கள் தான் வளர்ப்பார்கள். குழந்தை இல்லாவிட்டால், குடும்ப அமைப்பு இல்லாவிட்டால் குழந்தைகளை எப்படி முறையாக வளர்க்க முடியும்? குடும்ப அமைப்பு இல்லாவிட்டால் அந்த குழந்தைகள் தருதலைகளாகத்தான் உருவாகும், இல்லையா? அந்த நம்ம ஊர் மாதிரி கடைசி வரைக்கும் அந்த குழந்தை நம்ம கல்யாணம் முடிவு வரைக்கும் பார்க்கறோம் இல்லை, குறைஞ்சது வரைக்கும் அதெல்லாம் பார்க்கறது இல்லை, எப்படியும் போ என்று அனுப்பிவிடுவது. ஆக குழந்தையை சிறு வயதிலேயே குற்றவாளிகள் உருவாவதற்கு காரணமும் இந்த குடும்ப அமைப்பு சிதைந்து போன காரணத்தினாலே தான். அதே போல முதியோர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கும் இதுதான் காரணம். குடும்ப அமைப்பு இல்லாவிட்டால் முதியோர்களை யார் கண்காணிப்பது? ஆகவே முதியோர் இல்லங்கள் பெருகும், முதியோர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள். இது பல்வேறு வகையான கொடுமைகளை நமக்கு ஏற்படுத்தும். ஆக குடும்ப அமைப்பை இவர்கள் சிதைத்ததால் பல்வேறு விளைவுகள் அங்கே ஏற்பட்டிருக்கின்றன. ஆகவேதான் மேல்நாட்டுக்காரன் இங்க வந்து பார்க்கிறான், இந்தியாவை பார்க்கிறான், நல்லா இருக்கப்பா குடும்ப அமைப்பு என்று அவர் நம்மை பார்த்து வியந்து போற்றுகிறார் என்று சொன்னால் இந்த அமைப்பு தான் காரணம். அடுத்தபடியாக மனைவி தாய்மை என்பதெல்லாம் இழிவானவையா? எவ்வளவு முக்கியமான விஷயம் அது இல்லையா? அது இயற்கையினுடைய ஒரு ஏற்பாடு அல்லவா? அது ஆபீஸ்ல வேலை பார்க்கறது மட்டும்தான் கண்ணியமா? வேலைக்கு போறது மட்டும்தான் கண்ணியமா? குழந்தை பெறுவது ஒன்றும் கண்ணியமானது இல்லையா? குழந்தையை வளர்ப்பது ஒன்றும் கண்ணியமானது இல்லையா? வீட்டிலே உட்கார்ந்து வேலை பார்ப்பது இழிவானதா? ஒரு தலைமுறையை உருவாக்குகிறாள் ஒரு பெண் இல்லையா? ஆக அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பணியை செய்கிறாளே. பல ஓட்டைகள் இருக்கலாம் குடும்ப அமைப்புல இல்லையா? அதை சரி பண்ணணும். மூக்களை சளி பிடிச்சதுக்காக மூக்கை எடுத்துட முடியுமா என்ன? இல்லையா? மூக்கை சரி பண்ணணும், அதுதான் அதற்கு தீர்வை தவிர மூக்கை எடுத்து விட முடியாது. ஆகவே குடும்ப அமைப்பில் ஏற்படுகிற இந்த குறைகளை சரி செய்ய வேண்டுமே தவிர குடும்ப அமைப்பே கூடாது என்றால் எப்படி? அடுத்தபடியாக அவர்கள் சொல்லியது பாலியல் சுதந்திரம், செக்ஷுவல் ஃப்ரீடம். எதை வேணாலும் செஞ்சுக்கிறேன். இது எங்க கொண்டு போய் விடும்? விபச்சாரத்தில் அல்லவா கொண்டு விடும். இதற்கு பேர் விபச்சாரம், வேற என்ன? இது விலங்குகளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? விலங்குகளுக்கு ஏதாவது கட்டுப்பாடு உண்டா? கல்யாணம் முடிச்சுக்கிறாங்களா விலங்குகள் தங்களுக்குள் திருமணம் செய்து கொள்ளவா? இல்ல, எங்கேயும் போவும் என்னவும் செய்யும். இதை போல அல்லவா மனித இனம் மாறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செக்ஸ் என்பது, பாலியல் உணர்வு என்பது ஒரு புனிதமானது, அது ஒரு புனிதமான விஷயம். அது இஸ்லாத்திலே அது ஒரு இபாதத், அது ஒரு வழிபாடு என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. ஆக அது ஒரு புனிதமான ஒரு உறவு. ஒரு முறை சொன்னார்கள், ஒருவன் தனது மனைவியோடு தாம்பத்திய உறவு கொள்வதும் ஒரு தர்மம் தான் என்று சொன்னார்கள். ஒரு தோழர் கேட்டார், என்ன இதை போய் தர்மன்றீங்க, இது ஒரு சாதாரணமான விஷயம், இதை போய் தர்மன்றீங்க என்று கேட்டபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் மனைவி அல்லாத வேறு பெண்ணோடு தொடர்பு கொண்டால் பாவம். அப்படி என்றால் மனைவியோடு தொடர்பு கொண்டால் புண்ணியம். மனைவி அல்லாத வேறு பெண்ணோடு தொடர்பு கொள்வது பாவம் என்றால் அனுமதிக்கப்பட்ட மனைவியோடு தொடர்பு கொள்வது புண்ணியம். ஏன்னா உன்னுடைய கற்பையை அவள் பாதுகாக்கிறாள். அந்த திருமண உறவு தான் ஒருவனுடைய கற்பை பாதுகாக்கிறது. கற்பை பாதுகாப்பதை விட உலகத்தில் தர்மமான காரியம் எதுவாக இருக்க முடியும்? ஆகவே இவர்கள் மிக சாதாரணமாக சொல்கிறார்கள், ஆணும் ஆணும் மணந்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் மணந்து கொள்ளலாம். இப்ப இறைவன் எதுக்கு ரெண்டு இனங்களை படைச்சான்? ரெண்டு இனங்களை இறைவன் படைத்தது எதற்காக? ஆக இயற்கையை நீங்கள் மாற்றி அமைக்கிறீர்களா? இயற்கைக்கு எதிராக எடுக்கப்படுகிற எந்த முடிவுகளும் வெற்றி பெறாது. ஆக இவர்களுடைய இந்த வக்கர புத்தி, it is a sexual perversion. இவருடைய வக்கர புத்திக்கு இவர்கள் இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, இந்த ஓரின ஒருபால் உறவு, ஒரே இனத்தை சேர்ந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதற்கு விஞ்ஞானத்தை கூட துணை கலைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அது மனிதன் ஜீன்லேயே அந்த உணர்வு இருக்கான். எது? ஒருபால் உணர்வு என்பது மனிதனுடைய ஜீன்லேயே இருக்குங்க, அது இயற்கையானதாங்க என்றெல்லாம் கூட பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே இவர்கள் சொல்கின்ற இந்த பாலியல் சுதந்திரத்தை வழங்கினால் நாடே ஒரு விபச்சார காடாகத்தான் இருக்கும். இதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக குழந்தை பெறுகின்ற சுதந்திரம் எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படியும் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம். அது எப்படி? கணவன் மனைவியினுடைய விந்தும் முட்டையும் தான் சேர்ந்தால்தான் அதற்கு பேர் குழந்தை, இல்லாவிட்டால் அதற்கு பேர் விபச்சாரம். அந்நிய ஆணவனுடைய ஒரு விந்துவையும் ஒரு மனைவியினுடைய முட்டையும் சேர்த்தால் அதற்கு பேர் என்ன? விபச்சாரம் தானே அதற்கு பேர். இது ஒரு சாதாரண அறிவுக்கு எட்டவில்லையா? இதற்கு இவர்களுக்கு நாம் விளக்கம் சொல்ல வேண்டுமா? வாடகை தாய் என்று சொல்கிறார்கள். இது என்ன விடுதலையா அடிமைத்தனமா? இல்லையா? அடிமைத்தனம். ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துவது, எனக்கு புள்ள பெற்றுக் கொடு என்று சொல்லுகிறது அடிமைத்தனமா? ஒரு பெண்ணுக்கு தருகின்ற விடுதலையா? அடுத்தபடியாக கருச்சிதைவு, கருக்கலைப்பு. கருக்கலைப்பு கொலை, அது கொலை. அதை தவிர வேற என்ன இருக்கிறது? ஒரு உயிரை கொலை செய்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? குழந்தைய பருவதும் பெறாமல் இருக்கிறதும் உங்க இஷ்டம். குழந்தை வயிற்றுல வளர்ந்துட்டுன்னா அதுக்கு மேல உங்களுக்கு உரிமை கிடையாது. அது அந்த குழந்தையினுடைய உயிர். உயிர் வாழ்வதற்கான அந்த குழந்தையினுடைய உயிர், அதை பறிப்பதற்கு நீங்கள் யார்? எங்க இஷ்டப்படி எதுவும் செய்ய சொல்கிறீர்களே, நீங்கள் யார்? ஆக இவர்கள் சொல்லுகின்ற இந்த கருத்துக்கள் எதுவுமே பிரச்சனையை தீர்க்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக அவர்கள் சொல்லிய வாதம், ஆண்களும் பெண்களும் ஒன்றுதான், they are identical. அப்படியா இருக்கு? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசமே இல்லையா என்ன? அனட்டாமிக்கலி, பிசியாலஜிக்கலி, சைக்காலஜிக்கலி, உடல் அமைப்பு ரீதியாக வேறுபாடு இருக்கிறது. ஆணும் பெண்ணும் ஒரே உடல் அமைப்பா இருக்கு. உடல் இயக்கம் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான உடல் அமைப்பா, பிசியாலஜி ஒரே மாதிரியா இருக்கு இல்ல. ஆண்களால குழந்தை பெற்றுக் கொள்ள முடியுமா என்ன? ஆண்களுக்கு மாதவிடாய் வருகிறதா என்ன? உடல் அமைப்புல வித்தியாசம் இல்லையா என்ன? ஆண் அளவுக்கு பெண் பலம் உள்ளவளாக இருக்கிறாளா என்ன?
ஒரு ஆணை பெண்ணை கட்டாயப்படுத்தி அவளை மானபங்கப்படுத்தலாம். ஒரு ஆணை செய்ய முடியுமா? முடியாது. ஆக இவையெல்லாம் வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆக அனட்டாமிக்கலி, பிசியாலஜிக்கலி, அடுத்தபடியாக சைக்காலஜிக்கல், உளவியல் ரீதியாகவும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரிய வேறுபாடுகள் உண்டு. ஆக இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு என்றும் ஒன்றுதான் என்று சொல்லி பெண்களை வீட்டை விட்டு வெளியே இழுத்தார்கள். நிலைமை என்னவாக ஆகியது? ரெண்டு சுமை பெண்கள் மீது விழுந்தது. டபுள் பர்டன். குடும்பத்தை சுமக்கின்ற பொறுப்பும் வேலை பார்க்கிற பொறுப்பும் பொருளீட்டுகிற பொறுப்பும் எல்லாம் சேர்ந்துச்சு. இப்ப இந்த கேள்வியை அந்த பெட்டி ஃப்ரெண்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வாங்கன்னு சொன்னியம்மா, எல்லாம் வெளியே வந்துட்டோம், இப்ப ரெண்டு சுமையும் நாங்க சுமக்க வேண்டியிருக்கு, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொன்னாங்க, பெண்கள் செய்கிற வேலையெல்லாம் ஆண்களும் வீட்டில் செய்து விட்டால் எல்லாம் சரியா போயிட்டு இருந்தாங்க. A balance of women assimilation into workforce with counter assimilation of men into family. எப்படி இவங்க வெளியே போனாங்களோ அது மாதிரி அந்த ஆளும் உள்ள வந்து தப்பு ஒண்ணும் கிடையாது. பெண் மனைவிக்கு உதவி செய்வது ஒன்றும் தவறல்ல. நபிகள் நாயகம் வரலாற்றிலே நீங்க பார்க்கலாம், பால் கறந்தார், துணி துவைத்தார் என்றெல்லாம் வரலாற்று குறிப்புகள் பார்க்கிறோம். ஆக வீட்டில பெண்கள் ஆண்களுக்கு துணையாக பெண்களுக்கு துணையாக வேலை செய்வது ஒன்றும் இழிவானதோ கேவலமானதோ ஒன்றும் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. குழந்தை வளர்க்க முடியுமா? குழந்தை பெற முடியுமா? இரவெல்லாம் முழிச்சிருப்பானா ஒரு ஆம்பளை? சொல்லுங்க பாப்போம். அது இயற்கையில் இல்லை, அது இயற்கையில் இல்லை. நீங்கள் இயற்கைக்கு எதிராக எப்படி தீர்வு சொல்ல முடியும்? அரை மணி நேரம் வச்சுக்கிட்டு பாப்போம் ஒரு ஆம்பளை பிள்ளைய சிறுநீர் கழித்தால் கீழே போட்டுவிட்டு ஓடி விடுவோம், அவ்வளவுதான். ஆக நீங்க இல்லாதது, இயற்கையில் இல்லாதது எல்லாம் நீங்கள் எப்படி அவரிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? சரி, குழந்தையை வளர்க்கணுமே, அதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா ஆயாக்களை வைத்துக் கொள்ளலாம், கிரீஷ் பாதுகாப்பு இருக்கு. இதெல்லாம் தாய்க்கு ஈடாகுமாங்க? ஆயா என்ன செய்வா? பாலை மட்டும் நேரத்துக்கு கொடுப்பா. குழந்தைகளுடைய உணர்வுகளை ஒரு ஆயாவால் புரிந்து கொள்ள முடியுமா? ஒரு குழந்தைக்கு தேவையான அரவணைப்பை ஒரு ஆயாவால் தர முடியுமா? ஒழுக்க மாண்புகளை ஒரு ஆயாவால் கற்றுக் கொடுக்க முடியுமா? ஆனா இதை விட இந்த குழந்தை வளர்ப்போட பணம் அவ்வளவு முக்கியமானதா? பொருளீட்டுவது என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமா? ஆக இப்படியெல்லாம் பல்வேறு வகையான தவறான தீர்வுகளை அவர்கள் தந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இவர்கள் பிரச்சனையினுடைய ஒட்டுமொத்தமாக ஒரு பரிமாணத்தை, ஹோலிஸ்டிக் அப்ரோச் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், ஒட்டுமொத்தமாக பார்க்காமல் சில பகுதிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த ஆணாதிக்கத்தை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும், குடும்பத்தை விட்டு வெளியே வாங்க, செக்ஷுவல் ஃப்ரீடம், பாலியல் சுதந்திரம் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று பிரச்சனையை குட்டையை குழப்பினார்களே தவிர வேறு எந்த பிரச்சனைக்கும் இவர்கள் தீர்வு தரவில்லை.